பிற்பகுதி அப்படின்றது வந்து பாருங்க, டிசம்பர் மாதம் அஞ்சு டு மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பிற்பகுதி. இந்த பிற்பகுதியில் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன வீட்டில் இருக்காரு. இந்த மிதுன வீடு அப்படின்றது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானம் அப்படிம்பாங்க. ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்தை குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காருங்க. எனக்கும் எங்கள் கணவருக்கும் எனக்கும் எங்கள் மனைவிக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள் வருமா, குழப்பங்கள் வருமா, கருத்து வேறுபாடு வருமா, டிவோர்ஸ் நோக்கி போவோமா, டிவோர்ஸ் ஆயிடுமா, ஆல்ரெடி அங்கே ஊசலாடிங்குது அப்படிலாம் இருக்குது அப்படின்னா பெரிய லெவலில் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. பட் இருந்தாலும் இது கணவன் மனைவி உறவு அப்படின்போது சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், சின்ன சின்ன கான்ஃப்ளிக்ட்ஸ் வரும். உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் ஒரு இடைவெளி அப்படின்றது வரும். அந்த இடைவெளி நான் ஒன்று பேச அவன் நாலு பேச, நான் நாலு பேச அவங்க நானூறு பேச அப்படின்ற மாதிரி வரும். அப்போ நம்ம நாலு பேசினா தானே அவங்க நானூறு பேசுறதுக்கு, நம்ம ஒன்று பேசினா தானே அவங்க நாலு பேசுறதுக்கு. நம்ம ஒன்றும் பேச வேணாம் நாலும் பேச வேணாம், நீ என்ன சொன்னாலும் சரி, நீ என்ன வேணா சொல்லு, நீ என்ன சொன்னாலும் நான் சரி அப்படின்னு கேட்டுக்கிறேன் அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த உறவு முறையிலையும் விரிசல் அப்படின்றது வராது. இது எல்லா உறவு முறைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம கணவன் மனைவி உறவு முறைக்குள்ள மட்டும் ஆமா சாமி போட்டுருங்க, வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லை.